வணக்கம். அன்பும் அமைதியும் நிறைஞ்ச வாழ்க்கை வேணும்னு சொல்லி ஒவ்வொரு உயிரும் நினச்சிட்டு இருக்குது. அப்படி நினைக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு சில உயிரினத்துலேருந்து தோன்றின நாம் ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு கேள்வி கேட்டே வந்தோம். அப்படி கேள்வி கேட்டே வந்ததில் கிடைச்சது தான் மனித பிறப்புங்கிறது. எதுக்காகனா, கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே உனக்குள்ளேயே விஷயம் இருக்குது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பில் நாம் எதையெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோமோ அது உனக்குள்ளேயே இருக்குதுன்னு சொல்லி சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் நமக்கு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. பல சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு கூட பெரிய அதிசயம் உனக்குள்ளே இருக்குது. பிரபஞ்சத்தில் எதெல்லாம் இருக்குதோ அதை விட அற்புதமான விஷயமெல்லாம் உனக்குள்ளே இருக்குது. கண்ணை மூடி உட்கார்ந்தாலே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படின்னு தெரிய தொடங்கும். உன்னுடைய வளர்ச்சியே உனக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் தமிழர்கள் என்ன பண்ணாங்க, மனித உருவத்தில் இறை சக்தியை வடிவமைச்சு வச்சாங்க. அதில் தான் நமக்கு சிவன் அப்படிங்கிற ஒரு தன்மையுள்ள ஒரு சக்தியை பற்றி சொல்லிட்டு போனாங்க. இந்த சிவன்னாலே ஜீவன் தான். அந்த ஜீவன் உனக்குள்ளேயே இருக்குது. உனக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனுக்கு எல்லாத்தையும் பார்க்கும் சக்தி இருக்குது. அதற்கு இருக்கக்கூடிய என்ன வலிமை அப்படிங்கிறது பிரம்மாண்டமானதாக உன்னை வளர்த்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை நீ உனக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னா உன்னை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படி சொல்லும்போது தான் என்ன சொல்லுவாங்கன்னா, சிவன் வந்து அதிகமாக சோதிப்பார், ஆனால் சோதித்து முடிச்சுட்டு கடைசியில் எல்லாத்தையும் கொடுப்பாரு. சிவன் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாதுமாங்க. ஏன்னா அந்த ஜீவன் எல்லா விதமான சோதனையும் பண்ணிடுச்சுன்னா அது அள்ளி கொடுக்க தொடங்கிடும். அப்போ சிவன் சொத்தை தொட்டால் குலநாசம் அப்படிம்பாங்க. ஆமாம், சிவனோட சொத்து அப்படிங்கும்போது மொத்தத்தையுமே அழிச்சு விட்டுரும்ல. எது ஜீவனோட சொத்து தான் இங்கே எல்லாத்தையுமே காப்பாற்றுது. அப்போ அந்த சக்தியவே தொட்டால் மொத்தமும் காணாமல் போயிடும். அதனால தான் சிவன் சொத்தை தொடக்கூடாது அப்படிம்பாங்க. அப்போ அந்த சிவன் சொத்துனா என்ன அப்படிங்கும்போது முதல் வந்து நம்மளுடைய தேகம்தான் சிவனோட சொத்து. இந்த சிவனோட சொத்து தேகமாக இருக்க நம்ம தேகத்தை நாம் வந்து அழிக்கிறது வேலையை கூட செஞ்சோம்னா குலம் நாசமாகி போயிடும். நம்ம குலம் கண்டிப்பாக நாசமாயிடும் நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒரு குலத்துக்கு முக்கியமானது. அப்போ அது நாசமாகக்கூடாது இல்லையா? அதுதான் விஷயம். அப்போ சிவன் சொத்தாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தேகத்தை மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணோம்னா கண்டிப்பாக என்ன ஆயிரும், நமக்கு பாதிப்பு வந்துடும். அந்த அற்புதத்தை உள்ளடக்கியது தான் நம்மளுடைய மகா சக்தி வாய்ந்த தேகம். இப்போ இந்த குலநாசத்தை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு அற்புதத்தை உணர தொடங்கணும். அதை உணர்றதுக்காக தான் இந்த சிவபெருமானதில் வந்து கையில் ஒரு பக்கம் சூலாயுதம் இருக்கிற மாதிரியும், சுற்றி ஒளி வட்டம் வர மாதிரியும், முத்திரைகள் பிடிச்சி அமர்ந்து கழுத்தில் பாம்பு சுத்த வச்சு, நெற்றியில் வந்து நெற்றிக்கண் திறக்க வச்சு, ஜடாமுடியோட புலித்தோல் தரித்து அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு சிவனை வந்து ஒவ்வொரு மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. நந்தி மேலே அமர்ந்து பார்வதியோட இருந்து முருகன் விநாயகரோட சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி குடும்ப சகிதமும் காமிச்சிருப்பாங்க. அப்போது உனக்குள்ள இறைத்தன்மை மூலமாக நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியும், அதுக்குரிய தகுதி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையுமே, நீங்கள் தனிப்பட்டு இருக்கும்போதும் உங்களுக்குள்ள சக்திகளோடு நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதையுமே, அதனால் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையுமே சொல்லக்கூடியது தான் இந்த தமிழர் உருவாக்கிய உருவ வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய ஒரு மறைபொருள். அந்த மறைபொருளில் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனும் உன் தேகமும் சிவனும் சக்தியுமா காட்சி கொடுக்கும். உன்னுடைய ஆத்மா வந்து சிவனாக இருந்தால் உன் தேகம் அதை உள்ளடக்கி வச்சதுனால அது வந்து சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ லிங்கத்தை கும்பிடும் போதே நடக்கும் அப்படின்னா அந்த லிங்கம் அப்படிங்கிற ஒரு மறைபொருள் உள்ளே இருக்குது, அது தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அது தரிசனம் பண்ண முடியாட்டுன்னு பரவாயில்ல, போகிற இடத்துல அந்த லிங்கத்தையாவது முழுமையாக பார்த்தா கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறது தான் விஷயம். புறக்கண்ணால் பார்க்கதை அகக்கண்ணால் பார்க்க தொடங்கிவிட்டால் நாம் சிவவாக்கியர் சொல்ல மாதிரி நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் இருக்கேன்னு சொல்லிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது எங்கேயும். ஆனாலும் அவர் என்ன பண்ண போகிறதில்ல, யாரையும் கேலி பண்ண மாட்டார், மதிக்க சொல்கிறார். முதல்ல உன்னை மதி அப்படின்னு சொல்லி. திருமூலர் என்ன சொல்லுவார்னா, உடம்பால் அழிவர் உயிரால் அழிவர் அப்படிம்பார். உடம்பை வந்து நீ எந்த அளவுக்கு பார்த்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் உயிர் வந்து வளர்க்கப்படும். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்லுவார். அப்போது உங்கள் உடம்பை நீங்கள் நல்லபடியாக வளர்த்தீங்க அப்படின்னா உயிரை வந்து வளர்க்கலாம். நல்லபடியாக வளர்த்தால் அதை தான் முக்கியமாக பார்க்கணும். நானும் உடம்பை வளர்க்குறேன்னு சொல்லி தவறான முறையில் உடம்பை வளர்த்தோம்னா அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட தேகத்தை நேசித்து அதனை பெருமைப்படுத்தக்கூடிய லெவலில் வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய உயிர் சக்தி அப்படிங்கிறது வளர்ந்து நமக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக மாறும். அப்போது இந்த உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சித்திரம் வரையணும் அப்படின்னா சுவர் இல்லைன்னா சித்திரம் வரைய முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த சுவர் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு தான். நம்ம உடம்பை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தான். இந்த உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம எதையாக இருந்தாலும் பண்ண முடியும். அப்போ இந்த சுவர் இருந்தால் மட்டும்தான் உள்ள இருக்கக்கூடிய உயிருக்கு மதிப்பு. இந்த சுவரும் அந்த உயிரும் சேரும்போது தான் சித்திரம் வரைகிற மாதிரி. அந்த சித்திரம் தான் உங்களுடைய அழகான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு ஞானமாக இருக்கலாம், இல்லை செல்வாக்காக இருக்கலாம், இல்லை அன்பாக இருக்கலாம், இப்படி எதுவாக வேணாலுமே இருக்கும். அந்த தன்மையை நீங்கள் அடையிறதுக்கு என்ன பண்ணணும், உங்களுடைய தேகத்தை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் தேகத்தை பராமரிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆனந்தம் குடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் தலைமையில வந்து கங்கா இருக்கிறதா சொல்லுவாங்க. அப்போது ஒரு மனித ரூபத்தில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு மனிதரும் இதே தெய்வீகத்தன்மை கொண்டவர் தானே. அப்போ உங்களுக்குள்ளேயும் தெய்வீகத்தன்மை இருக்குது இல்லை, சரிங்களா? அப்போ தெய்வீகத்தன்மையோடு உங்களை படைச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அதற்கு மதிப்பு கொடுத்து அதனோடு சேர்ந்து இந்த தெய்வீகத்தன்மையை பாராட்டக்கூடிய வேலையை செய்யணும். அவங்கவுங்க கர்மாவுக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு சில இடத்துல வந்து சறுக்கல் வந்து வந்து போகும். அதையும் மீறி திரும்ப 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 இறைத்தன்மையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் உங்களால் அந்த இறைத்தன்மையை உணரவே முடியும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த தன்மையை நீங்கள் வந்து உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இந்த புறக்கண் ரெண்டு வெளியே இருக்க அதன் வழியாக பார்த்த பின்தான் அகக்கண் திறக்கும். அகக்கண் திறந்து விட்டால் புறக்கண் இரண்டும் எப்போதுமே ஒரு மயக்கத்தில் இருக்கும். அந்த மயக்கத்தில் இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, அகக்கண் திறந்திருக்கும் போது புறத்தே இருப்பது அனைத்தும் சுகமாக இருக்கும். ஏன்னா அகம் பேரின்பத்தில் இருக்கும். அகம் பேரின்பத்தில் இருந்தால் தான் அவங்களுடைய அகம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அது பேரின்பத்தில் இருந்தால் தான் அவங்களுடைய மூன்றாவது கண்ணே திறக்கும். அப்படி திறந்துச்சுன்னா உடம்புல எப்பயுமே ஒரு வைப்ரேஷனோட ஒரு சந்தோஷத்தோட இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வேறு எதன் மீதும் பெரிதாக நாட்டம் வராது, மயக்கம் வராது, குழப்பம் வராது. தெளிவோடு அமைதி என்ன செய்யணுமோ அதை செய்வீங்க. செய்ய தேவையில்லை அப்படின்னா கம்முன்னு சிவனேன்னு அமர்ந்து உங்கள் பணியை தொடங்குவீங்க. அப்படி இருக்கக்கூடியதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் நம்மளுடைய இருக்கக்கூடிய அகக்கண் திறப்பது. அந்த அகக்கண்கிறது உண்மையிலேயே உள்ளே இருக்கு, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் தினந்தோறும் இறைவனை நினைத்து முதல்ல பக்தி மார்க்கத்தில் யாருக்கெல்லாம் எந்த இறைவனை பிடிக்குதோ வணங்கலாம். அதுக்கப்புறம் அமைதியாக உட்கார்ந்து நாம் தியானம் பண்ணணும். அப்படி அமைதியாக உட்காரும்போது எப்போ பார்த்தாலும் போராட்டம் வரும். இதை நினைக்கணும், அதை நினைக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி ஒன்று குழப்பம் வரும். அந்த குழப்பத்தை பூரா ஓசோ சொன்னது போல் வேடிக்கை பார்க்கணும். சும்மா சிவனேன்னு வேடிக்கை பார்க்கணும். அந்த குழப்பமே நம்மளை கண்டு என்னடா நம்ம என்ன குழப்பம் பண்ணாலுமே சும்மா வேடிக்கை பார்க்குறான், இவனை விட்டு முதல் வெளியே போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், வெளியே போயிடும். அப்படி வெளியே போகிற அளவுக்கு என்ன பண்ணணும், நாம் வேடிக்கை பார்க்கணும். இப்படி வேடிக்கை பார்த்து நாம் வந்து என்ன பண்ணணும், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்மளுடைய தேகத்தில் தான் சந்தோஷம் போது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. அந்த வேலை இருக்கும்போது எப்படியா செய்கிறது அப்படின்னு ஒரு குழப்பாமல் ஒரு 5 நிமிஷம் மட்டும் தியானம் பண்ணிவிட்டு கண்ண மூடி உட்காந்து இந்த மனசில் நடந்த என்ன போராட்டம் நடந்தாலும் பரவாயில்ல பண்ணிட்டு போகுது, அதை கண்டுக்காம விட்டு நீங்கள் அம்முன்னு கண்ண மூடி உட்காந்துருக்கணும். போக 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 அந்த மனசும் அமைதியாக சூழ்நிலைக்கு வர தொடங்கிடும். அப்புறம் வேலையெல்லாம் செய்யும்போது எந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலை மேலே அவ்வளோ அன்பாக அப்படியே அப்படியே செஞ்சுட்டு போயிடும். சும்மா இதை இப்படி செய்யணுமே, ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே. உதாரணத்துக்கு ஒரு படிக்கிற மாணவன் எடுத்துக்குவோம். அந்த மாணவனுக்கு ஒரு 25 சப்ஜெக்ட் படிக்க வேண்டியிருக்குது. 25 சப்ஜெக்ட் படிக்க வேண்டியிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம். 10 லைனு தான் படிக்க முடியும் 25 சப்ஜெக்ட்லேயுமே, போதும், அதை மட்டும் ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10 லைன் படிக்க முடியுது, போதும், அதை மட்டும் படிங்க. 25 பாடத்தில் வெறும் 15 பாடம் தான் படிக்க முடியுது, போதும். வெறும் 5 பாடம் தான் படிக்க முடியுது, போதும். அப்படி படிக்க முடிஞ்சதை முத வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போனால் மட்டும்தான் அடுத்து பெருசாக இருக்கிறத உங்களால் செய்ய முடியும். நீங்கள் அப்படி இல்லாமல் முழுசாக எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தான் நான் வந்து அடுத்ததுக்கு போவேன் அப்படின்னு நினச்சி உட்காந்தா பாரம் அதிகமாகி போய் பயம் அதிகமாகி எந்த விதத்தையும் நிம்மதியாக செய்ய முடியாமல் குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நாம் சக்தியை இழக்கக்கூடிய நிலை வந்து வரும். எப்போ பயப்படுறோமோ, எப்போ குழப்பம் அடைகிறோமோ, எப்போ பதட்டம் அடைகிறோமோ, அப்போ உடம்புல சக்தி நிறைய வந்து விரயமாகும். அந்த விரயமாகக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாததாக இருக்கும். அது பூராமே எனர்ஜி லெவல், அந்த சக்தி, அந்த எனர்ஜி பூரா போயிடும். இப்போ எக்ஸசைஸ் பண்ணால் எனர்ஜி உள்ளே வந்துட்டு தேவையில்லாத கழிவு வெளியே போகும். அது வேற வெளியே போகிறதுங்கிறது. அதே மாதிரி தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வரும். அது சக்திங்கிறது நெகட்டிவ் சக்தி விரயமாகுது, தப்பு இல்லை. ஆனால் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவ் சக்தி வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு பாசிட்டிவ் சக்தி பூராமே விரயமாகும். இதில் பயப்படுறதில்ல, குழப்பம் அடைகிறதில்ல, தடுமாறுறதில்ல, ஏக்கப்படுறதில்ல. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அவாய்ட் பண்ணணும். அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண நினச்சாலே என்ன வந்துடும், திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்து வரும். அதனால் அவாய்ட் பண்ண இதை நினைக்காம எது உங்களுக்கு வேணுமோ அதை மட்டும் நினைக்கணும். எது உங்களுக்கு வேணுமோ அதை மட்டும் நீங்கள் நினைக்கணும். அதை மட்டும் நினைக்கிறது கொஞ்ச நாள் பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கணும். அதை மட்டும் நினச்சிட்டு அதில் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க. எவ்வளோ தூரத்துக்கு முதல்ல செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. வாழ்நாள் முழுக்கவே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் செய்ய முடியுது அப்படின்னா தப்பு கிடையாது. அந்தளவுக்கு சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்தாலே பெரிய விஷயம். ஆனால் செய்ய முடியலையே அப்படிங்கிற பயந்து தடுமாறி அதனால் வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அதுதான் வேண்டாங்கிறேன். அதை விட்டுட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். அப்போ தான் கையில் சுற்றி இருக்கிறதும் கழுத்தில் சுற்றி இருக்கிறதும் பாம்பல்ல, அது ஒரு குண்டலினி சக்தி அப்படிங்கிறது புரிய தொடங்கும். நந்தி என்பது நம்முடைய இருக்கக்கூடிய நல்தீ அப்படிங்கிறது புரிய தொடங்கும். தண்டம் வைத்து உட்கார்ந்திருப்பது என்பது நம்முடைய வாசியை சுவாசத்தை மாற்றி அசைவு கொண்டிருப்பதற்காக அப்படின்னு தெரியும். ஜபமாலை வைத்திருப்பது என்பது நம்மளுடைய சக்தி நிலைப்பாட்டை உருவேற்றி பலப்படுத்துவதற்கானது அப்படிங்கிறது தெரிய தொடங்கும். காற்றினை வாசியை ஓட விடுவதற்கானது அப்படின்னு சொல்ல தொடங்கும். முத்திரைகள் என்பது பஞ்சபூத சக்திகளையும் கைகள் மூலமாகவே நாம் நமக்கு இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி வைத்து அதை நமக்கு சொந்தமாக்கி பலமானதாக்கி நாம் பலமாக வாழ்ந்து வளமாக பிறரையும் வாழ வைப்பதற்குரியது அப்படின்னு தெரியும். ஸோ அமைதியாக இருக்கும்போது தான் உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் முளைக்க தொடங்கும், நம் செல் விதைகள்லாம். அப்போது அமைதியாக இல்லாமல் பதட்டமான சூழ்நிலை சமுதாயம் உருவாக்கி வைத்திருந்தாலும் முடிந்த அளவிற்கு அதற்குள் நம்மால் எவ்வளவு அமைதியாக செல்ல முடியுமோ அவ்வளவு அமைதியாக சென்றால் மட்டுமே நாமும் நம்மை சார்ந்தவர்களும் நலமாக இருப்பார்கள் என்பதை மறந்துடக்கூடாது. அப்போது உள்ளே இருக்கக்கூடிய அற்புதத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு யார் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். மேலும் நம்ம சார்ந்த ஆன்மீக கருத்து நிறையா வந்து பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சரிங்களா? உருவ வழிபாடு என்பது நமக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு பாட புத்தகம் போல. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் வந்து அந்த வழிபாட்டு முறை எதுலையாக இருந்தாலும் அடிமைத்தனத்தில் போகாமல் அதை நாம் அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கடவுள்கிட்டையோ இல்லை மதத்துக்கிட்டேயோ இல்லை ஒரு இனத்துக்கிட்டேயோ இல்லை தன் சார்ந்த விஷயங்களையோ ஒரு விதமான ஈர்ப்பு கொண்ட அடிமைத்தன்மை அப்படி போய் ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய தன்மைக்கு போனீங்க அப்படின்னா அப்போது அங்கிருந்து மீண்டு வருவது என்பது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால் நமக்கு எல்லாருக்குமே துன்பம் கொடுப்பதற்கான காரியம் வந்து வந்துடும். முதல்ல யார்கிட்ட அடிமையாக இருக்கணும்னா உங்கள் தேகத்திடம் நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும். நான் இந்த தேகத்திற்கு செய்யக்கூடிய நல்லதை செய்வேன், என்னுடைய கெட்டதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேகத்துக்கு கெட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட முயற்சித்து விட்டு விட்டு இதனால் முழுமையாக சரணாகதியிலிருந்து நல்லதை செய்வேன் என்று உங்களுடைய தேகத்துக்கிட்ட நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆத்மா உங்களுக்குள் இருந்து விழித்தெழுந்து உங்களுக்கு தேவையான இறை சக்தியை காண்பித்து கொடுத்து எதற்காக பூ உலகில் பிறந்தீர்களோ அதனை முழுமையாக உணர்ந்து பார்த்து உணர்வு பெற்ற மனுஷராக வாழ்ந்து இறைவனடி சேர்வீர்கள் என்பது நிச்சயம் என்னுடைய ஆழமான கருத்து. பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்குள்ளே பார்க்க ஆரம்பிங்க. வெளியே இருக்க எதுலேயுமே அடிமையாக வேண்டாம். உங்களுக்குள் நீங்கள் உங்களோட அடிமையாகி உங்களுக்கு இறைத்தன்மையை கண்டு உலகம் முழுக்க இறைத்தன்மை அடைந்து நலமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய சிறு வேண்டுகோள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. அதில் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு ஜாதக கட்டணம் அனுப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலும் எங்ககிட்ட ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் ஃபீஸ் போட்டுட்டு மருத்துவ ஆலோசனையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு, பேசுவது வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். தந்தையே நம, குருவே நம.